இன்று பிப்ரவரி 5. விநாயகரின் அருள் மிக வலிமையாக கிடைக்கும் சங்கஷ்டி சதுர்த்தி புனித நாள். தடைகள் நீங்க, புதிய தொடக்கங்கள் அமைய, கடன் சுமைகள் குறைய, வாழ்க்கையில் முன்னேற்றம் பெற இன்று விநாயகரை வழிபடுவது மிகவும் சிறப்பு. காலை அல்லது மாலை நேரத்தில் அருகிலுள்ள விநாயகர் கோயிலுக்குச் சென்று அர்ச்சனை செய்யுங்கள். ஓம் கம் கணபதையே நமஹ என்ற மந்திரத்தை குறைந்தது 108 முறை ஜபியுங்கள். இன்று முடிந்தால் குழந்தைகளுக்கு புத்தகங்கள், பென்சில் அல்லது இனிப்பு தானமாக வழங்குங்கள். இது கல்வி வளர்ச்சிக்கும் வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்கவும் உதவும். மாலை சந்திரோதயத்திற்குப் பிறகு விநாயகருக்கு மோதகம் அல்லது கொழுக்கட்டை நைவேத்தியம் செய்து சங்கஷ்டி விரதத்தை நிறைவு செய்யுங்கள். இன்றைய தினத்தில் மனதில் வேண்டியது நிச்சயம் நிறைவேறும் என்று புராணங்களில் கூறப்படுகிறது. விநாயகரின் அருள் உங்கள் வீட்டில் அமைதி, ஆரோக்கியம், செழிப்பு கொண்டு வரட்டும். இப்படி தினசரி ஆன்மீக சிறப்பு நாட்கள் பற்றிய முக்கிய தகவல்களை தெரிந்து கொள்ள DK's Bharat Secrets சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். விநாயகப் பெருமான் துணை.